லக்னத்தில் சூரியன் இருந்ததுன்னா என்ன செய்யும் அப்படின்னா, உஷ்ண தேகவான், முன்கோபியாக இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்கள்ட்ட லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது, ஒரு குரூப்பை ஆர்கனைஸ் பண்ணுறதாகட்டும், ஒரு வேலையை ஆர்கனைஸ் பண்ணுறதுங்கிறதாகட்டும், அல்லது ஒருத்தருக்கு ஐடியா சொல்கிறதுங்கிறதாகட்டும், அந்த தலைமை பண்புகள் 4 பேர் இருக்கிற இடத்துல அவங்க இருந்தாங்கன்னா அவங்க முன்னால் தனிப்பட்டு தெரிவாங்க. அவங்க குணத்துலையும் நடந்துக்கிற விதத்துலையும் பாடி லாங்குவேஜ்லையும் பேசுகிறதுலையும் பார்த்திங்கன்னா தனிப்பட்டு தெரிவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு அந்த சூரியன் வந்து லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபினாமினா அப்படின்னே சொல்லலாம். ஸோ சூரியன் லக்னத்தில் இருந்தால் அவங்கள பார்த்தாலே தெரியும், அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி ஃபேஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக தான் இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப டல்லாக இருக்கிற டைம் விடுங்க, அதுக்குன்னு நைட்டு 12 மணிக்கு எழுப்பி உட்கார வச்சது என்னையா பிரைட்டாக காணா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நார்மலாகவே அவங்களுக்கு வந்து பிரைட்டான ஃபேஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன்.